ஓம இலை கொஞ்சம் ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே இலை கிழியாமல் கொஞ்சம் இலை இதே சைஸில் ஒரு பத்து பதினஞ்சு இலை பறிச்சுக்கலாம். ஓம இலையை கழுவிடலாம் சுத்தமாக. கடல மாவு ரெண்டு ஸ்பூனு, அரை ஸ்பூனு அரிசி மாவு, தேவைக்கேற்ற உப்பு, இஞ்சி பூண்டு கலவை கொஞ்சம், தனி மிளகாய்த்தூள், ஜீரகப்பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி. பஜ்ஜி கலராக இருக்கிறதுக்கு கொஞ்சோண்டு பிரியாணி பவுட்ரு போட்டுக்கலாம். தண்ணி கட்டியாக ஊற்றி பிசையணும். தண்ணி ஊற்றி கட்டியாக பிசையணும். கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். தொழுதுட்டு வந்து இப்போ பஜ்ஜி சுடலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டு பஜ்ஜி சுட போகிறேன். ஓம இலையை கழுவி வச்சு தண்ணி அப்படியே வடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், ஒரு இலையை எடுத்து ஓம இலையை எடுத்து அப்படியே போட்டுருவோம். இன்னொரு ஓம இலையை எடுக்கிறேன். அதையும் இப்படி நலப்போம். நனைச்சி அப்படியே எடுத்து இப்படி போட்டுருந்தேன். ஓம இலை பஜ்ஜி ரெடி. இங்கே பாருங்கள், இதை மாதிரி சுட்டு பசங்களுக்கு கொடுத்தீங்கடா. ஓம இலை சாரம் குடிக்க மாட்டேங்குது இந்த காலத்து பசங்க. நல்லா கொதிக்க வச்சு கஷாயம் மாதிரி கொடுக்கலாம். அதுலேயும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு தான் கொடுக்கணும். ஓம இலை, ஜீரகம் இதெல்லாம் போட்டு வெத்தலைலாம் போட்டால் சளிக்கு ரொம்ப நல்லது. கொதிக்க வச்சு கொடுக்கலாம். அதை விட ரொம்ப மெயினு இப்படி போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டோன்னு வைங்க, ஆ சூப்பராக பஜ்ஜின்னு சாப்பிட்ருவாங்க. ஓம இலை வீட்டில் வைக்கிறதும் எவ்வளோ நல்லது பார்த்தீங்களா? இதே மாதிரி ஓம இது செடியை கொண்டு வந்து கண்டை கொண்டு வந்து வைங்க வீட்டில், ஒவ்வொரு வீட்லேயும் வைங்க. மருந்து குணம் உள்ள ஒரு சினேஸ் ஆயிடுச்சா இப்படியே பச்சை இலை அப்படின்னு எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இதை மாதிரி செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு, சரிங்களா? நல்லா இருக்கும் பிள்ளைங்களுக்கு. ஓம இலை சாப்பிட்டா மாதிரியும் இருக்கும், அருமையாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொசன்னு நல்லா சாப்பிட்டா வந்துடுச்சு பாருங்கள். நான் ஒரு கையால் இது வீடியோ எடுத்துக்கிட்டேன், ஒரு கையால் செய்கிறதால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உள்ள இலை இருக்கும். இது நம்ம வந்து அப்படியே கடித்து சாப்பிட்டுடணும்.